விஜய் டிவியில் ரொம்பவே சூப்பராக போய்கிட்டு இருக்க சீரியல் தான் மகாநதி சீரியல். இன்றைக்கி அந்த சீரியலில் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, காவேரி பார்த்தீங்கன்னா விஜய்கிட்ட வந்து ஹெல்ப் கேட்குறாங்க. அவங்க நினச்சிக்கிட்டே தான் கேட்குறாங்க, ஹெல்ப் கேட்கக்கூடாதுன்னு நினைக்கிறோம், நான் திருப்பி திருப்பியும் போய் ஹெல்ப் கேட்குறோமே அப்படின்னு நினச்சிக்கிட்டே தான் பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. குமரன் மாமாவும் கங்காக்காவும் சந்தோஷப்படுற மாதிரி ஒரு சர்ப்ரைஸாக ஏதாச்சும் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா விஜய் வந்து ஒரு பிளான் போடுறாங்க. நம்ம எல்லாருமே அந்த கதாநாயகன் ப்ரோக்ராம் அதாவது அந்த ஷூட்டிங் செட்டுக்கு போவோம் நம்ம எல்லாருமே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஹாப்பியாக வந்து கிளம்புறாங்க. இதெல்லாம் குமரனுக்கு பார்த்தீங்கன்னா தெரியாது. எல்லாருமே கங்கா, நிவின், காவேரி, யமுனா, ஸோ எல்லாருமே பாட்டி, அந்த பாப்பா எல்லாருமே வந்து கிளம்பி போகிறதா ஒரு பிளான் போடுறாங்க. இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா வேணுன்னே பார்த்தீங்கன்னா காவேரி கேட்குறாங்க, என்ன டிவோர்ஸ் இதெல்லாம் வந்துருச்சா அப்படிங்கிற மாதிரி. அது கூட வந்து இங்கே விஜய் சொல்கிறாங்க, நீ ஏன் இப்படியே நினச்சிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி அந்த டாக் ஒன்று பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி இவங்க மாற்றி மாற்றி அந்த நக்கலாக கொஞ்சலாம் சண்டை போடுவாங்களே, ஸோ அந்த மாதிரி சண்டை போட்டுக்கிட்டே பேசிக்கிட்டு இருக்காங்க ஜாலியாக. ஸோ பேசிட்டு பார்த்தீங்கன்னா அப்புறம் எல்லாருமே வந்து கிளம்பி ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு அந்த இடத்துக்கு போகிறாங்க. ஸோ போகும்போது பார்த்தீங்கன்னா அங்கே வந்து நிவினும் யமுனாவும் கொஞ்சம் ஒரு மாதிரி பேசிக்கிறாங்க. அது யமுனா பார்த்தீங்கன்னா அத்தைக்கு என்ன அத்தைனா கொம்பு முளைச்சிருமா அப்படி இப்படிங்கிற மாதிரி ரொம்பவே ஹார்ஷாக வந்து பேசுகிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு நிவினுக்கு பார்த்தீங்கன்னா பிடிக்கவே இல்லை. உடனே யமுனா சொல்கிறாங்க, நான் நம்ம அத்தையே சொல்லலைங்க, எங்கள் அத்தையே சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவங்க சொல்கிறாங்க, ஏன் சும்மா இரு, நீ தேவையில்லாத பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காது அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே திட்டுறாங்க யமுனாவை. இவங்க எல்லாரும் போகிறது குமரனுக்கு தெரியாது. இது குமரன் பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாரையும் பார்த்து ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. ஸோ எல்லாருமே அங்கே பொறுத்த வரைக்கும் ஃபேமிலியோட தான் வந்திருப்பாங்க. குமரன் மட்டும் ஃபஸ்ட்டு ஃபேமிலியோட போயிருக்க மாட்டாங்க. ஸோ இந்த வாட்டி ஃபேமிலியே சர்ப்ரைஸாக வந்திருக்கனால ரொம்பவே சந்தோஷப்படுவார். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.